First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இஸ்ரேல் அப்டேட்டில் ஒரு மிக முக்கியமான 2-3 விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான வீடியோவும் ஒரு சிறிய வீடியோவும் நான் ப்ளே பண்ணுறேன். அதற்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸோட டனலை அங்கங்கே அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லுது. அது எப்படி அழிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கார்ட்டூன் படத்தையும் காட்டுறேன். எவ்வளோ முட்டாள்தனமாகவும் எவ்வளோ கோமாளித்தனமாகவும் அது இருக்கிறது என்பது பார்க்க போகிறீங்க. அதையும் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்த்துட்டோம்னா, இப்போ டைட்டில் போட்டிருந்த மாதிரி ஈரான் வந்து தீவிரமாக களத்தில் இறங்க போகுது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்கக்கூடியது. ஏன்னா ஈரான் வந்து சில புகைப்படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேலஸ்டிக் மிசைல்ஸ், அதாவது வந்து சவுண்ட் இருக்குல்ல, அதை விட 12 மடங்கு அதிகமாக அதிக வேகத்தோடு ட்ராவல் பண்ணக்கூடிய மிசைல்ஸ் வந்து வச்சுருக்கு. 1250 கிலோமீட்டர் தூரம் வரை சென்றும் தாக்கக்கூடிய அந்த மிசைலு. அதாவது என்னென்னா, இந்த ஸ்பீடு நம்ம என்ன சொல்லுவோம், 100 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர், 1000. இப்போ விமானங்கள்லாம் 800 கிலோமீட்டர், 700 கிலோமீட்டர் வேகத்தில் போகும், 1000 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அது கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு 10 மணி நேரம் ஆகும். 11,000 கிலோ இங்கேருந்து லண்டன் போகணும், டெல்லியிலேருந்து லண்டன் போகணும் அப்படின்னா ஒரு 12 மணி நேரம் ஆகுது, 11 மணி நேரம் ஆகுது அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ சென்னையிலேருந்து 11 மணி நேரம் ஆகுது பிரிட்டன் இது லண்டன் நகரத்துக்கு போகிறதுக்கு அப்படின்னா 10 மணி நேரம் போகும், ரைட்டாக 8 மணி நேரம் போகும். இந்த மாதிரி இல்லை 12 மணி நேரம் போகும். இடையில வந்து லே ஆஃப் பண்ணிட்டு போகக்கூடிய இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து நம்ம பேசுகிற சத்தம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகுது பார்த்தீங்களா? இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது எவ்வளோ அடுத்த செகண்ட் இப்போ நான் என்ன வாயை அசைக்கிறேன்றது உங்களுக்கு நேரம் ரீச் ஆகுதுல்ல. இதை விட 12 மடங்கு வேகமாக செல்லக்கூடியது தான் இந்த பேலஸ்டிக் மிசைல். இந்த மிசைல் வந்து யார் யார்கிட்ட இருக்குன்னா, ரஷ்யாட்டையும் சைனாட்டே இருக்குது, இந்தியாட்டையும் இருக்குது. ஆனால் இந்தியாவில் வெளியில் சொல்லலை. ஸோ அந்த பேலஸ்டிக் மிசைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அயன் டோம்லாம் அவங்க வச்சுருக்காங்க இல்லையா, அது யார், இஸ்ரேலு. அது ஏற்கனவே சாதாரண மெதுவாக போகக்கூடிய சாதாரண ஏவுகணையை வந்து அதால் டிடெக்ட் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு போயிடுச்சு இல்லையா. இந்த பேலஸ்டிக் மிசைல்லாம் எந்த அமெரிக்காட்ட கூட இதை தடுக்கக்கூடிய ஏவுகணைகள் இல்லை அப்படின்றாங்க. இந்த பேலஸ்டிக் மிசைல்ஸ் அவ்வளோ வந்து வேகமாக, சத்தத்தை விட இத்தனை மடங்கு வேகமாக போகக்கூடியது. இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு ஒரு டிஸ்பிளே மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயுதங்கள்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம், சிறிய வகை ட்ரோனு, அதே மாதிரி இந்த ஏவுகணைகள், சாதாரண ஏவுகணைகள், அதிலே கொஞ்சம் பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸை பாருங்கள்.
இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலை மிரட்டுவதற்கு. அதாவது இஸ்ரேல் ஏற்கனவே வந்து தரைப்படை வாபஸ் வாங்கிடுச்சு, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டே இருக்கோம். இதுக்கிடையில் அவர்களால் ஹமாஸுடைய குகைகளை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஹமாஸ் குகையெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. அந்த குகையை எப்படி அழிக்கிறாங்க அப்படின்ட்டு இவர்கள் வந்து ஹமாஸோட அந்த குகையை அழிச்சிட்டோம் அப்படி அழிச்சிட்டோம்னா இது என்ன மாதிரி அழிக்கிறாங்கன்றதுக்கு ஒரு கார்ட்டூன் படம் வந்து போடுறேன். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை வந்து இந்த குகையை அழிக்கிறதுனால ஹமாஸுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹமாஸ் எந்த மாதிரியாக இந்த குகையை வடிவமைத்திருக்கிறது அப்படின்றது உலகத்திலே வந்து இது போன்ற ஒரு டெக்னாலஜிக்கலாக குகை வந்து வேறு யாருமே இது வரைக்கும் ரெடி பண்ணதே இல்லை அப்படின்ற வகையில் அவர்கள் இது பண்ணியிருக்காங்க. ஒரு குகையில் நீங்கள் குண்டை போட்டிங்கன்னா அந்த குகை மட்டும்தான் போகும், அதுக்கு வேறு பாதைகள் இருக்கும். இவர்கள் எங்கே போய் மறைச்சி வச்சுருக்காங்களோ இவங்க ஆள் தான் செத்து போவாங்க அப்படின்ற மாதிரியான அதை நீங்கள் பார்த்துருங்க. இதுக்கிடையில் இன்னொரு நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னா, காசாவில் பல பகுதிகளில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐநாவோட முயற்சியோட கரண்ட்டு கொடுத்துருக்காங்க. உடனே இந்த குழந்தைகள்லாம் அவ்வளோ சந்தோஷம். அதாவது சாப்பாடு இல்லை, அது இல்லை, ஒன்றும் இல்லை, அடிப்படை வசதி இல்லை, எல்லாமே இல்லாத நேரத்தில் இந்த கரண்ட் வந்தால் கிட்டத்தட்ட 86 நாட்களுக்கு பிறகு பவர் சப்ளை வந்திருக்கு. அந்த அங்கே உள்ள குழந்தைகள்லாம் உற்சாகமாக அதை வரவேற்று கொண்டாடுறாங்க. அந்த காட்சிகளையும் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இப்படி இது போயிட்டுருக்க நேரத்தில் என்னென்னா, இதுக்கெல்லாம் காரணம் வந்து இஸ்ரேல் வந்து வாயில் வடை சுட்டாலும் சரி அது பின்வாங்கிருச்சு, பயந்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இஸ்ரேல் வந்து அன்னைக்கு வந்து 3 நாடுகள் மீது தாக்குதல் நடத்தியது ஒரே நாளில். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லா அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லெபனான் மேலே தாக்குதல் நடத்தியது, சிரியா மேலே தாக்குதல் நடத்தினது, அந்த மாதிரி 2 நாட்கள் மேலே தாக்குதல் நடந்தது. அதே மாதிரி காசா மேலேயும் தாக்குதல் நடத்தலை. அதுக்கப்புறம் ரஷ்யா உள்ளே இறங்குச்சுன்னு தெரிஞ்சோடனே நம்ம அன்றைக்கி சொல்லியிருந்தோம் இல்லையா, ரஷ்யா வந்து இஸ்ரேல் அனுப்பக்கூடிய ஏவுகணைகள் எல்லாம் தடுத்து கீழே வீழ்த்திய உடனே அப்படி ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம தாக்குதல் நடத்தினாலும் ரஷ்யா உள்ளே இறங்குது, நம்ம தாக்குதல் நடத்துறது இலக்கை தாக்க முடியல, நமக்கு இந்த ஏவுகணைகள் தான் லாஸ் ஆகுது அப்படின்னோடனே பின்வாங்கி இஸ்ரேல் வந்து பேக் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஆனாலும் வந்து காசா பகுதியில் தொடர் தாக்குதல்களை ஏவுகணைகளை வீசிட்டு தான் இருக்குது. முந்தா நாள் கூட 142 பேர் இறந்துருக்காங்க இவர்கள் போட்ட குண்டில். அதே மாதிரி வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெட் சி பகுதியில் வந்து முதல்ல அந்த வீடியோ பார்த்துருங்க.
اخيرا الكهرباء اجت.
طبعا واخيرا تخيلوا حجم الفرحة هذه بسبب انه الكهرباء اجت بعد انقطاع 86 يوم. الكهرباء واخيرا اجت في الليل. تخيلوا بعد انقطاع 86 يوم واخيرا الكهرباء اجت. تخيلوا حجم الفرحة هذه يا اخوان بسبب انه الكهرباء اجت بعد انقطاع 86 يوم. شعب صار حلمه انه يشوف الكهرباء. فرحة الأطفال بالكهرباء لا توصف عن جد.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் சீ பகுதியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க ஹவுதிஸை சேர்ந்தவர்கள். இவர்கள் வந்து சிறிய வகை படகுல போய் தாக்குதல் நடந்த 2 படகு கப்பல்கள் மீது ராக்கெட் அடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ராக்கெட் அடித்து அது தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கும் போது அந்த கப்பலில் ஏறுவதற்காக 3 படகுல போனோம். அந்த வழியாக வந்து இருந்த அந்த அமெரிக்க கப்பல்கள் ராக்கெட் அடித்து 3 படகுகளை மூழ்கடித்திருக்கிறது. அந்த படகுல இருந்தவங்க பலர் 4-5 படகுகள் போயிருக்கு. அந்த படகுகள்லாம் தப்பிச்சிருச்சு, அவர்கள்லாம் தண்ணியில் குதிச்சிட்டாங்க. இருந்த போதிலும் 3 படகுல இருந்த 11 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இப்போதைக்கு அங்கே கப்பல் எதுவும் போல் எந்த தாக்குதலும் நடக்கலை அப்படின்றதுனால அது அப்படி அப்படியே இருக்குது ஹவுதிஸு. இருந்த போதிலும் இஸ்ரேல் பின்வாங்கிடுச்சு, பயந்துச்சு அப்படின்ற மாதிரியாக தான் 2 நாட்களாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஈரான் நம்ம காட்டணும் இல்லையா, அந்த ஆயுதங்கள்லாம் தயார்படுத்தி வைத்து கொண்டு ஐநாவில் கூட அவங்களோட பிரதிநிதி ஈரானை வந்து பப்பெட்டாக இருந்து ஆட்டி வைக்கக்கூடிய என்ற கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்போ ஈரானுக்கு அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு சமமான பலம் கொண்ட நாடு பல விஷயத்தில். அதே மாதிரி இராணுவ வீரர்களோட எண்ணிக்கையை பொறுத்து பார்த்திங்கன்னா 4 மடங்கு அதிகம். இஸ்ரேலை விட 4 மடங்கு வீரர்கள் ஈரானில் அதிகம். ஏன்னா அவர்கள் இறங்கினார்கள் அப்படின்னா 2 நாட்டுக்கு அழிவு வர்றது வேறு விஷயம், ஆனால் இஸ்ரேல் அழிந்து போகும் அப்படின்றது தான் உண்மை. அடுத்த ஒரு அப்டேட்டில் நம்ம சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் உமாபதி கிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.